உன் மருமவ உன் மவன் தலையில நல்லா மிளகாய் அரைச்சிருக்கா. அடி பாவி, என் மவன் என்னடான்னா எங்க மாமியார் வீட்ல இருந்து எனக்கு நிறைய சீதனம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாவாமான்னு பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ வேற, உன் மவனையும் சேர்த்துல உன் மருமவ உன் சம்பந்தக்கார வீட்ல இருந்து எல்லாரும் ஏமாத்திருக்காவோ. கிழவி, எப்படி சொல்லுவ நீ? எங்க வீட்டு பீரோல ஓட்டை இருக்குன்னு. எங்க மைனிக்குள்ள பொருள் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு எங்க அம்மா கிட்ட கேட்டு எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையும் காயலாங்கடையில போட வேண்டிய பொருள்னா சொல்லிக்கிட்டு இருக்கா. கிழவி, இன்னைக்கு இருக்கு உனக்கு. ஏ பாட்டியா, உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்னடி சுசீலாக்கு மருமவள, உன் மாமியா கிட்ட காட்ட தெம்ப என்கிட்ட காட்டாத. நான் பொல்லாதவளாக்கும். எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு. குடும்பத்தோட என்னையும் என் மவனையும் ஏமாத்துதேலா. எட்டி கண்டவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாதீங்க. அப்படிதான் பேசுவேன். என்னமோ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசிட்டு இருக்க. தெருவுல கிடக்கப்பட்ட தகர டப்பா எல்லாத்தையும் லாரியில ஏத்தி வீட்டுல கொண்டு இறக்கிக்கிட்டு என்னமோ சீதனம் சீதனம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேட்டி. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போயிரு பத்துக்க. அப்படிதான் சுசீலா, மருமகளுக்கு நாக்க புடுங்க மாதிரி நாலு கேள்வியை கேளு. ஆபீஸ்ல இருந்து உங்க மகன் வரட்டும், இந்த வீட்டை விட்டு யாரு வெளியே போறாங்கன்னு பாப்போம். ஏம்டி உன் மாப்பிள்ளை கிட்ட பேசி எடுத்து உன் மாமியார வீட்டை விட்டு வெளியே துரத்திடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? ஏ கிழவி, உங்க வேலையை மட்டும் பாருங்க. என்ன அடுத்த ஆள் வீட்டு விஷயத்துல எல்லாம் தலையிடாதீங்க. எடி ரொம்ப ஓவரா பேசாத, உன் சோழியை மட்டும் பாரு. ஆமா ஆமா, நேத்துக்கே நாங்க வீட்ல வந்து இறங்கும் போதே பார்த்தனே, வாசல்ல வந்து நின்னுகிட்டே நோட்டம் விட்டுக்கிட்டு இருந்தத. மத்தியானத்துக்கு மேல வருவியான்னு நினைச்சேன், காலையிலேயே வந்துட்டியலாக்கும். உங்க வீட்டு விஷயத்துல எல்லாம் வெளியே மூச்சு விட மாட்டேலா, ஆனா பக்கத்து வீட்ல மட்டும் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கேட்கறதுக்கு வந்துருவியலா? இங்க பாருடி, அந்த அக்கா என்கிட்ட பேச வந்திருக்காவோ, அவளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல. இங்க பாருங்க தே, உங்ககிட்ட பேச வந்தா ஒண்ணா உங்ககிட்ட மட்டும் பேசணும். என்ன பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆமா, இவ பெரிய மகாராணி, இவள பத்தி பேச கூடாதம்ல. ஏ கிழவி, வாய மூடிக்கிட்டு உங்க வீட்டை பார்த்து போற வழிய பாருங்க. இங்கே நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் என் கை காலெல்லாம் பேச ஆரம்பிச்சிரும். ஓஹோ, என்ன அடிச்சு போடுவேன்னு சொல்லுதாட்டி? ஆமா, அடிச்சுதான் போடுவேன். என்ன பண்ணுவிய? உலக்கை எடுத்து எங்க மாமனாருக்கு தலையில போட்ட மாதிரி உங்க சொட்ட மண்டையும் போட்டு உடைச்சு போடுவோம் பாத்துடுங்க. பாத்தியா சுசீலா, உன் மருமக எப்படி பேசுதானே? ஆமா, அவளுக்கு பேச்சு என்ன குறைச்சலா? ஓட்ட உடசல் எல்லாத்தையும் வீட்டுல கொண்டு வச்சுக்கிட்டு பேசுதா பாரு பேச்ச. இந்த பாருடி, இன்னும் ஒரு பத்தே நிமிஷத்துல அவ்வளவு பொருளை எடுத்து வெளியே போடு, இல்லன்னு வச்சுக்க உன்னையும் சேர்த்து வெளியே தூக்கி எறிஞ்சிருவோம் பாத்துக்க. ஏத்தே, மாமியாருங்கிற கெத்துல ரொம்ப ஓவரா பேசாதீங்க. என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? உங்க லட்சணமும் எனக்கு தெரியாமல இருக்கு. என்னடி என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க என்ன பத்தி? இங்க பாருங்க தே, பேச்சு பேச்சே இருக்கட்டும். சும்மா இப்படி முன்ன வந்து நின்னுகிட்டு கைய வாங்கினே காலை தூக்குறேன்னு இருந்தேன்னு வச்சிடுங்க, அப்புறம் கையையும் காலையும் முறிச்சு ஒரு ஓரமா உட்கார வச்சு போடுவேன், ஜாக்கிரதை. எடி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா மாமியாருக்கு கையையும் காலையும் முறிச்சு ஒரு ஓரமா உட்கார வச்சு போடுவேன்னு சொல்லுத. ஏ கிழவி, எங்க மாமியாருக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் சேர்த்து தான் சொன்னேன். என்னடி சொன்ன? உங்களுக்கும் சேர்த்தாவா? அம்மா, இப்படி வாய்க்கிலேயே நின்னு பேசிட்டு இருந்தேன்னு வச்சிடுங்க, உங்க வாயும் உடைச்சி ஒரு ஓரமா உட்கார வச்சு விடுவேன். ஏ அம்மா சுசீலாவுக்கு மருமகளா இவ? ஏடி, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி? ஆ, மனுஷிதான். ஏன் கண்ணாடி போட்டிருக்கேல்ல சரியா தெரியலையா? பாத்தியாக்கா, இவ்வளவு திமிரு பிடிச்சவளா என் வீட்ல வச்சு நான் அவளுக்கு சோறு போட முடியுமா? அதனால தான் தனி கொடுத்து நான் வச்சேன். நீ சொன்னது சரிதான் சுசீலா, இவ கூட எல்லாம் மனுஷி இருப்பாளா? ஏத்தே, வார்த்தையை அளந்து பேசுங்க, உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பேசாதே சொல்லிவிட்டேன். அப்படிதான் பேசுவேன். திமிரு எடுத்து வா, ஓட்ட உடசல் எல்லாம் கொண்டு வந்துகிட்டு உனக்கு இவ்வளவு வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கியே. இங்க பாருங்க தே, இப்படி வேணுக்கும்னே ஓட்ட உடசல்ல சொல்லிக்கிட்டு இருந்தியே, அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும் பாத்துருங்க. ஏடி, சொன்னாலும் சொல்லாட்டாலும் நேத்து லாரி நிறைய அள்ளிக்கிட்டு வந்தியா, அவ்வளவு ஓட்ட உடசல் தம்பி. ஆமா, பாத்திரம் எல்லாம் சப்பி நெளிஞ்சு போயில கிடந்து. ஏ கிழவி, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், வாயை மூடிட்டு பேசாம இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. சப்பி நெளிஞ்சு போயிருக்கோம்ல பாத்திரம். இன்னும் அடுத்து ஏதாவது சொன்னேன்னு வச்சுடுங்க, உங்களை சப்பி நெளிச்சிருவேன். யாத்தாடி, சுசீலாவுக்கு மருமவ என்ன நிலை நிக்காமா? என் மருமவ எனக்கு உள்ள கஞ்சியாவது தருவ, ஆனா சுசீலாவுக்கு இவகிட்ட பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க முடியாது போலுக்க. ஏன் டி, என் மவன் நல்ல உத்தியோகத்துல இல்லையா? நல்ல சம்பளம் வாங்கி உன் கையில தான் கொடுக்கலையா? உங்க அம்மா வீட்ல இருந்து காயலாங்கடையில போடப்பட்ட பொருளா சீதனமா கொடுத்து அனுப்பியிருக்காவல, என் மவன் என்ன கூறுகட்ட பயலாட்டி? இங்க பாருங்க தே, சும்மா சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லா பொருளும் நல்ல பொருள் தான். நீங்க என்ன பார்க்கவா செஞ்சீங்க? என்னமா பார்த்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிய. ஆமா, நான் தான் நேத்துக்கு ராத்திரியே பார்த்தனே, லாரில இருந்து வாஷிங் மிஷினை கீழ இறக்கி வைக்கப்ப அதுல இருந்து ஒரு அஞ்சாறு எலி ஓடிச்சா, அப்புறம் கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் துள்ளி குதிச்சுல ஓடிச்சு. ஏக்கா, அது என்ன தெரியுமா, நம்ம கடையில போய் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினா அதுக்கு ஃப்ரீன்னு ஏதாவது ஒண்ணு கொடுப்பாவல்ல, அதே மாதிரி இவ அம்மா வீட்ல இருந்து கொடுத்த வாஷிங் மிஷினுக்கு எலியும் பாச்சா பல்லி எல்லாத்தையும் ஃப்ரீயா போட்டு கொடுத்திருப்பாவளா இருக்கும். எல்லாம் என்னால இல்ல இல்ல எங்க அம்மாவால வந்தது. இல்ல எங்க அம்மாவாலையும் இல்ல, எல்லாம் என் மைனிகாரி செஞ்ச வேலை. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு திரும்பி இங்க வரும்போது ஏதாவது பொருள் எல்லாம் எடுத்துட்டு வருவோம்ல, அதுக்குதான் வியானுக்கும்னே எங்க மைனி இந்த வேலைய பார்த்து வச்சிருக்காவோ. இருக்கட்டு இருக்கட்டு, என்னடி பாத்துக்கிட்டே இருக்க? இந்த ஓட்ட உடசல் பொருளுக்கெல்லாம் என் வீட்டுல இடம் இல்ல. மரியாதையா அவளத்தையும் வீட்டை விட்டு வெளியே தூக்கி போடு, இல்லன்னா நீயும் கூடவே சேர்ந்து போயிரு. நானும் அப்பதே இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், சும்மா என்ன குத்தம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கியே. நானாவே இந்த ஓட்ட உடசல் பொருள் எல்லாம் கொண்டுட்டு வந்தேன், ஆனா நீங்க உங்க அம்மா வீட்டுல இருந்து என்னத்தை கொண்டு வந்தீங்க? என்னையே நீ ஏத்து பேசுறியாடி? யாத்தாடி, மாமியாரும் மருமகளும் மல்லு கட்டிட்டுல நிக்காவோ? ஏத்தே, வாங்கின கைய முறிச்சு போடுவேன், ஞாபகத்துல இருக்கட்டும். என் கையவே ஏத்து புடிச்சிட்டேல, இனி நீ இந்த வீட்ல இருக்க கூடாதுடி, வீட்டை விட்டு வெளியே போடி. ஏத்தே, என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லதுக்கு இது ஒண்ணும் உங்க வீடு இல்ல, உங்க மாமியார் வீடு, ஞாபகத்துல இருக்கட்டும். யாத்தாடி, அடி சுசீலாவுக்கு மருமவ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காளா? ஏதே கைய கீழே இறக்குங்க, இல்லனா கைய முறிச்சு போடுவேன். யாத்தாடி சுசீலாவுக்கு மருமவ என்ன நிலை நிக்க, உண்மையிலேயே சுசீலாவுக்கு கைய முறிச்சு போடுவா போலுக்க. யாத்தாடி மாமியார் மருமகளை இப்படி எல்லாம் சண்டை போடாதீங்க. ஏ கிழவி தூர போயிருங்க. ஏடி உனக்கு மாமியார் பெரிய மனுஷன்னு மரியாதை இல்லையாடி, இப்படி கைய வாங்கிக்கிட்டு அடிக்கிறதுக்கு நிக்க அவளா? ஏ கிழவி சொல்லத கேளுங்க, தூர போயிருங்க, இல்லனா எங்க மாமியாருக்கு உழப்பட்ட அடி உங்களுக்கு விழும். ஏடி சுசீலா என் ஃப்ரெண்ட் டி, அவ கூட நீ இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நான் என்ன பாத்துக்கிட்டா இருப்பேன்? ஓஹோ ஃப்ரெண்டா, பெரிய ஃப்ரெண்டு. அப்ப ஃப்ரெண்டுக்கு பதிலா நீங்களே வாங்கிக்கிடுங்க. சுசீலா உன் மருமக என்ன இப்படி அடிச்சு தள்ளி போட்டாளே? பின்ன நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எங்க வீட்டு விஷயத்த தலையிடாதீங்கன்னு. அப்படியே ஏதோ முன்ன வந்து நின்னுக்கிட்டு என் ஃப்ரெண்டு அடிக்காத சண்டை போடாத அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே. ஃப்ரெண்டுக்காக உயிரையும் கொடுக்கணும் தெரியுமா பாட்டி? அடி பாதவதி என்ன இப்படி அடிச்சு கீழே தள்ளி போட்டுட்டு என்ன பல்லா சொல்லுதா? ஏக்கா ஏக்கா எந்திரிங்கக்கா. ஏத்தாடி சுசீலா, உன் மருமவ லேசுப்பட்ட ஆள் இல்ல. எனக்கு தெரியும்க்கா, அவ லேசுப்பட்ட ஆள் இல்ல, திமிரு பிடிச்சவன்னு. அதனால தான் அவளுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தனி கொடுத்தனா வச்சேன். ஆனா வேணா நம்மள சுத்தி சுத்திலாம் வருது. வேணா ஒன்ன சுத்துது சரிதான், நீ மாமியாரு. ஆனா அந்த வேணா என்ன எதுக்கு சுத்துது? என்ன பாட்டியா வேணா பணம்னு பேச்செல்லாம் நீளுது. யாத்தாடி ஒண்ணுமில்ல தாயே, நான் ஒண்ணும் உன்கிட்ட எதுவும் சொல்லல, உன் மாமியார் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ச்சே, ஆபீஸ்க்கு கிளம்பும் போது ஒரே ஞாபக மறதியா தான் இருக்கு. முக்கியமான ஒரு ஃபைல வீட்டுல வச்சுட்டு போயிட்டோமே. சரி எடுத்துட்டு போவோம். ஆ, யாத்தாடி என்ன நடக்குது இங்க? என் பொண்டாட்டி வேலைய ஆரம்பிச்சுட்டாளோ? என் பொண்டாட்டி கிட்ட எங்க அம்மாவும் பக்கத்து வீட்டு பாட்டியும் மாட்டிக்கிட்டாவோ? கடவுளே, ஃபைல் எடுக்கணும்னுலாம் வீட்டுக்கு வந்தேன். வேண்டாப்பா, எனக்கு வேலையே போனாலும் பரவாயில்ல, அந்த ஃபைலே எனக்கு தேவையில்லை. இப்ப என்ன பிரச்சனைன்னு நான் கேட்க போனோம்னா அவ்வளவுதான். பேசாம ஆபீஸுக்கே திரும்பி போவோம். யாத்தாடி எம்மா, இவகிட்ட மாட்டிக்கிட்டு நம்மளால முழிக்க முடியாதும்மா.
எடி இப்படி திமிரு எடுத்து போய் நிக்கியா? நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி? பார்த்தா எப்படி தெரியுதா? உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? ஆகா, இந்த மேனகா கிட்ட இன்னைக்கு சுசீலாவுக்கு பதிலா நானா மாட்டிக்கிட்டேன். வந்த வேலையை பார்த்துக்கிட்டு பேசாம வீட்டை பார்த்து போயிருக்கலாம். சுசீலா என் ஃப்ரெண்டு, அவ கூட சண்டை போடாத அப்படின்னு சொல்லி கடைசியில இவகிட்ட நானா மாட்டிக்கிட்டேன். என்ன பாட்டியா, இந்த அடி போதுமா இல்லனா இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஆத்தாடி ஆத்தா, ஒரு அடியிலேயே இப்படி கதி கலங்கி போய் கிடக்கே, இன்னும் கொஞ்சம் வேணுமா நான் கேட்க? இருட்டி, என் மருமக கிட்ட உனக்கு சொல்லி கொடுக்க பாரு. ஓஹோ, உங்க மருமவ என்ன என் தலைய சீவிருவாளாக்கும்? என் மருமவா உன் தலைய சீவுதாளா இல்லனா உன் முடிய பின்னி எடுக்காளான்னு பாருடி.
லேய் மகனே, ஏன் இப்படி ஓடி வர வீட்டுக்குள்ள இருந்து? எப்பா பேசாம இருப்பா, உன்கிட்ட இப்ப எனக்கு பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, வழிய விடு நான் போட்டு. ஏன்னா என்னன்னு சொல்லு, ஏன் கண்ணு மொழியெல்லாம் இப்படி உருட்டிக்கிட்டு நிக்க? எப்பா தயவு செஞ்சு என்கிட்ட கேட்காத, வழிய விடு. ஏன்னா என்னன்னு சொல்லு, எதுக்கு இப்படி அவசரமா போற? வீட்டுக்குள்ள போய் பாரு, என்னன்னு தெரியும். அட சொல்லு மக்கா, என்ன விஷயம்னு. எப்பா அங்க வீட்டுக்குள்ள உன் பொண்டாட்டிக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை நடக்கு. என்னல சொல்லுத, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு? ஐயோ உனக்கெல்லாம் இப்படி சொன்னா புரியாத. எப்பா அங்க வீட்டுக்குள்ள மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை நடக்கு. என்னெல்லாம் சொல்லுதா? மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையா? ஆமா அதத்தான் அப்படி சொன்னேன். ஓஹோ, அதுக்காக தான் இப்படி வீட்டுக்குள்ள இருந்து அலறி அடிச்சு ஓடியே வாரியா? ஆமாப்பா, கைய உடுப்பா, நான் வேலைக்கு போட்டி. லீமக்கா, உன்னை மவனா பெத்ததுக்கு எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்ணுவியா? என்னப்பா என்னன்னு சொல்லு. இப்போதைக்கு என்னால வீட்டுக்குள்ள போக முடியாது, உன் ஆபீஸ்ல எனக்கு ஒரு வேலை இருந்தா வாங்கி கொடுமாக்கா. என்னப்பா சொல்லுத? எங்க ஆபீஸ்ல உனக்கு வேலையா? ஏல செக்யூரிட்டி வேலை இருந்தா வாங்கி கொடுல, நான் காலம் பூரா அங்கேயே இருந்துகிடுதே, வீட்டு பக்கமே வரமாட்டேன். எப்பா போங்கப்பா, நீங்க வேற. லேய் லேய், அப்பாவை தனியா விட்டுட்டு போவாதல. அட கடவுளே, கொஞ்ச நாள் நான் நிம்மதியா இருந்தா யாருக்கும் பிடிக்காத, அதுக்குள்ள மாமியார் மருமகளும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாவல. லேய் லேய் நில்லுல, நானும் வாரேன். ஐயோ ஐயோ.
ஏன் சுசீலா, உன் மருமவ திரும்பி நின்னு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கா? அவ என்னதை யோசிக்க போறா? அடுத்தது யார் கூட சண்டை போடலாம்னு தான் யோசிப்பா. இந்த மொட்டை மண்டை கிழவியும் என் மாமியாரும் என்னை எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்திட்டாவோ. ச்சே, இதுக்கெல்லாம் காரணம் எங்க அம்மா தான். இல்ல எங்க அம்மா இல்ல, என் மைனிக்காரி. அவளால தான் இன்னைக்கு என் வீட்டுல நான் அசிங்கப்பட்டு நிக்கேன். மைனி, இன்னைக்கு உங்களால தான் எனக்கு மாமியார் வீட்டுல இன்னைக்கு இந்த நிலைமை. உங்களை பார்த்து நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டாதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும். நான் வாரேன். கிளம்பிட்டா சில்லாட்டா. யாத்தாடி, என்ன வருத்து வர உன் மருமவா? எப்ப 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 இவள மாதிரி ஒருத்திய நான் பார்த்ததே இல்லம்மா. பார்த்தது இல்ல, பாத்துக்க என் மருமவள. ஏ சில்லாட்டா, என்னையாட்டி அடிச்சு போட்டு போயிட்ட? இருட்டி, ஊருக்கு போன என் மருமவ இன்னும் ரெண்டு நாள்ல வருவா. வந்ததுக்கு அப்புறம் உனக்கு வப்பா பாரு வியாட்டு. செம்மா போயிட்டாளா தாயே. அவ வீட்டுக்கு வந்த அடையாளம் தன்னால தெரியுதே. நேத்துக்கு வரைக்கும் எவ்வளவு அமைதியா இருந்துச்சு இந்த வீடு, வந்த உடனே கலைபரமாக்கிட்டு போயிட்டாளே. போட்டு போட்டு எங்கேயாவது போய் தொலையட்டு. வயசான காலத்துல நம்மள நிம்மதியா இருக்க விடுதாளா? பாவி படுபாவி, இவள மருமகளா ஆக்கணும் பாரு. என்ன சொல்லணும்? அளவோல இருக்கா, லட்சணமா இருக்கா, என் மவனுக்கு பொருத்தமா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பொருத்தமா இருப்பாளான்னு நான் பாக்கலையே.
இனிமேல பொண்ணு மாப்பிளைக்கு எல்லாம் பொருத்தம் இருக்கா இல்லையான்னு ஜாதகத்தை பார்க்கறத விட்டுட்டு மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போகுமான்னு ஜாதகத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பண்ணணும். இல்லன்னா இப்படி நான் புலம்பிக்கிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரிதான் புலம்பிக்கிட்டு இருக்கணும். வீட்ல இருந்து போனா எங்க போறான்னு தெரியலையே. சரி போகட்டும், எங்கேயாவது போகட்டும். எப்பா எப்பா எப்பா, சே காலையிலேயே நம்மள இப்படி கஷ்டப்படுத்தி போட்டாளே, இவெல்லாம் ஒரு மனுஷியா? எம்மாடி சுசீலா, உன் மருமவ மனுஷியா இல்லையான்னு நீ அப்புறமா பாத்துக்க. முதல்ல இப்படி என்ன அடிச்சு போட்டு போயிட்டால என்ன தூக்கி விடு. என்ன செய்யக்கா, எல்லாம் என் நேரம். இப்படியாப்பட்ட மருமகளை வச்சுக்கிட்டு இருந்தா நான் புலம்பிக்கிட்டு தான் இருக்கணும். சரி சரி, நீ மெதுவா சோபால உட்கார்ந்து புலம்பு. முதல்ல என்ன தூக்கி விடுமா தாயே. சரி, நாட்டு நடப்பு, பக்கத்து வீட்டுல ஏது நடக்கு என்ன நடக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் உன் வீட்டுக்கு வந்தம்மா. ஆனா கடைசி இப்படி உன் மருமவ கையால அடி வாங்கி இப்படி கிடப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சரிக்கா, முதல்ல எலும்புங்க. ஏக்கா அப்படிதான் மெதுவா எந்திரிங்க. சப்பா, அந்த வயசான காலத்துல கீழே விழுந்துகிட்டு எந்திக்க கழிதா. ஏக்கா நின்னுட்டே இருக்காதீங்க, சோபால உட்காருங்க. சப்பா கண்டேன் கேட்டேன், ஆனா இந்த மாதிரி ஒரு மருமவளை நான் பார்த்ததே இல்லம்மா. சுசீலா, நீ ஏதோ பாவம் பண்ணிருக்க, அதான் இப்படியாப்பட்ட மருமவ உனக்கு வீட்டுக்கு வந்திருக்கா. பாவம் புண்ணியெல்லாம் அப்புறம் பாத்துக்கிடலாம், பேசாம இருங்க. இங்க பாரு சுசீலா, ஆனா நான் ஒண்ணு சொல்லிவிட்டேன் கேட்டுக்க. என் மருமவ கையால இன்ன வரைக்கும் நான் அடி வாங்கினதே கிடையாது. ஆனா உன் மருமவ என்ன அடிச்சு கீழே தள்ளி போட்டா அவளை மட்டும் நான் சும்மாவே விட மாட்டேன், பாத்துக்க. நான் சொன்ன மாதிரி என் மருமவ இன்னும் ரெண்டு நாள்ல வந்துருவா. வந்த உடனே முத வேலையை உன் வீட்டுக்கு தான் நான் அவளை கூட்டிட்டு வருவேன். தாராளமா கூட்டிட்டு வந்து காப்பி எல்லாம் குடிச்சிட்டு போங்க. ஆமா, என் மருமவளை கூட்டிட்டு உன் வீட்டுக்கு விருந்து சாப்பிடுறதுக்கா வரேன்னு சொன்னேன். என்ன அடிச்சு போட்டால உன் மருமவ, அவளை என் மருமவ ஒரு கை பார்க்காம விட மாட்டா, பாத்துக்க. அதுக்கு முதல்ல நீங்க உங்க மருமக கையால அடி வாங்காம இருங்க. பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்குன்னு தெரியும், அப்புறம் என்னத்துக்கு பக்கத்து வீட்டுக்கு போனீங்கன்னு உன் மருமக கேப்பா. அதுக்கு முதல்ல பதில சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் எங்க வீட்டுல வந்து என் மருமவளை ஒரு கை பாருங்க. பாப்போம் பாப்போம், அதையும் நீயும் பார்க்கதானே போற. ஏப்பா ஏப்பா ஏப்பா, அந்த பேதில போவா அடிச்சு என்ன கீழே தள்ளி போட்டாளா, குறுக்கெல்லாம் என்ன ஆகான்னு வலிக்கு. முதல்ல உளுந்து போட்டு சூட கஞ்சி வச்சு குடிக்கணும். ஏக்கா இருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போங்க. எம்மாடி வேண்டாமா தாயே, உன் வீட்டுக்கு வந்ததும் போதும், நான் அடி வாங்கி சீரழிஞ்சதும் போதும். உன் மருமகளை நீ தண்ணி கொடுத்தன வச்ச உடனே நான் தான் முதல்ல வந்து கேட்டேன், ஏன் இப்படி மருமகளை தண்ணி கொடுத்தன வைக்க, அவளை வீட்டிலேயே வச்சுக்கிட்டு வேலை வாங்கி நல்லா சாப்பிட வேண்டியதுன்னு உன்கிட்டே சொன்னேன். ஆனா நீ எதுக்கு தண்ணி கொடுத்தன வச்சான்னு இப்பதானே எனக்கு புரியுது. இனிமேல் உன் வீட்டுக்கு நான் தனியா வரமாட்டேம்மா. என் மருமக வந்ததுக்கு அப்புறம் அவ துணையோட தான் உன் வீட்டுக்கு வருவேன். பக்கத்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு எங்க வீட்டுல என்ன நடக்கு யாது நடக்குன்னு கவனிச்சுக்கிட்டே இருப்பேல்ல, உங்களுக்கு இது தேவைதான். அவ வீட்டு விஷயம்னா வெளியே வராது, அடுத்த வீட்டு விஷயம்னா மொத ஆளா வந்து நிப்பாவம்மா. பேதியில போவ, காலையில தின்ன இட்லி எல்லாத்தையும் சேமிக்க வச்சுட்டா, இனி வயிறு பசிக்கு சீக்கிரமா சாப்பிட வேண்டியதான். ஒண்ணுமே புரியல, உலகத்துல என்னமோ நடக்குது, மர்மமாய் இருக்குது, ஒண்ணுமே புரியல உலகத்துல. எப்படி லாலா லலலான்னு டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு இருந்த என்ன, ஒண்ணுமே புரியல உலகத்துல பாட்டு பாட வச்சுட்டாவள. சிநேகிதியே சிநேகிதியே ரகசிய இது ஏ அடியே, நீங்க எல்லாரும் எனக்கு சிநேகிதிகளாடி. ஒரு காலத்துல எல்லாரும் எப்படி ஒத்துமையா இருந்தோம், கடைசியில இப்ப நீங்க எல்லாரும் ஒண்ணா இருக்கிய, என்ன விரோதியா மாத்திட்டீங்களாடி. நீங்க பண்ணினதெல்லாம் அடுக்குமா? என் நெஞ்சந்தான் தாங்குமா? என்ன இப்படி அடிச்சு மிதிச்சு துவைச்சு போட்டேன்னு என் மாமியாரே உங்களுக்கு சிக்கன் பிரியாணி எல்லாம் வாங்கி ட்ரீட் வச்சிருக்காவளாட்டி. கடைசியில எல்லாத்தையும் தின்னு போட்டு எச்சி இலையும் லெக் பீஸுமா போட்டிருக்கேல. வீடு வீடா தினமும் வகை வகையா தின்னுகிட்டு இருந்தேன். கடைசியில இப்படி எச்சி இலை பக்கத்துல உட்கார்ற அளவுக்கு என் நிலைமை மாறி போச்சே. என் நிலைமையை யாருக்கிட்ட சொல்லி அழுவே? என்னமோ ஒண்ணு பின்னாடி இருந்து சத்தம் கேட்க, என் மாமியார் குரல் மாதிரி இருக்கு. அம்மா யாத்தாடி நாயில, எம்மா இதுவும் என்ன விட்டு வைக்காது போலுக்க. இல்ல இல்ல என்ன கடிச்சு கிடிச்சு போடாத, ஏற்கனவே கண்ணு முடியெல்லாம் வீங்கி போய் தான் கிடக்கேன். விருந்து சாப்பிட வந்திருக்கியா? நான் ஒண்ணு ஒண்ணு டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உன் பங்கெல்லாம் நான் எடுத்து திங்க மாட்டேன். யாத்தாடி சாடுற சாடுறத பார்த்தா கண்ணு முடிய புடிங்கிரும் போலுக்க. அம்மா அந்த குந்தாணி மார்கிட்டலாம் அடி வாங்கினது போதும், உன்கிட்டலாம் கடி வாங்க கிடையாதம்மா. நாம கிளம்பிடுவோம் அங்க இருந்து. எந்திரிச்சு கூட ஒழுங்கா நடக்க கழியாம ஆக்கி போட்டாவள. உனக்கு உண்டானது அங்க வச்சிருக்கல, எடுத்து சாப்பிடு. நல்ல சிக்கன் பீஸ் எலும்பெல்லாம் கடிச்சு எடுத்து தின்னு. எம்மா யாத்தாடி, யாருக்கிட்ட இருந்தெல்லாம் எஸ்கேப் ஆக வேண்டிய நிலைமை ஆயிருக்கு எனக்கு. சப்பா, என் நிலைமை இப்படி ஒரே நிமிஷத்துல இந்த அளவுக்கு மாறும்னு நான் நினைக்கவே இல்ல. என்ன செய்யறது, எல்லாம் தலைவிதி யார விட்டுச்சு இல்லையா? என் தலைவிதி நல்லா தானே இருந்துச்சு. தினமும் நாலு வீட்டுல குழம்பு கூட்டுக்கறி எல்லாம் வாங்கி தின்னு எடுத்து உடம்ப நல்ல கட்டுக்கோப்பா வச்சிருந்தேனே. ஆஹா, இப்பதான் புரியுது என்னோட இந்த நிலைமைக்கு மெயின் காரணம் புள்ளியா இருந்தது யாருன்னு. அடியே, நீ என் கையில கிடைக்காமலா போவ. ஐயோ, இந்நேரம் கோமதி அக்கா வீட்டுல மீன் குழம்பு கொதிக்குமே. அழகா கோமதி அக்கா வீட்டுக்கு போனோம்னா ஒரு பத்து நிமிஷம் பாடு பேசுற மாதிரி பாடு பேசிக்கிட்டு அந்த ஒரு கிண்ணத்துல குழம்பு தாங்களா, கொஞ்சம் டேஸ்டா இருக்கான்னு பாப்போமேன்னு சொன்னா ஒரு கிண்ணம் நிறைய குழம்பு தருவாங்கள. அதுவும் மீன் குழம்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சுடுச்சோறுல போட்டு தின்னா என்ன ருசியா இருக்கும். அதை தின்னுபிட்டு ஒரு அரை மணி நேரம் படுத்து தூங்குவேனே. ஆனா இன்னைக்கு இப்படி மரத்தடியில உட்கார்ந்து கண்ணு வீங்கி போய் கிடக்க, ஒண்ணுமே புரியல உலகத்துலன்னு பாட்டு பாடிட்டு கிடக்கு. ச்சே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த படுபாவிதான். அவ மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அவளை சக்கையா புளிஞ்சு போடுதே. இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு தானே ஒரு நாடகத்தை நடிச்சு எல்லாரையும் வீட்டுக்கு வர வளைச்சி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டாலாவது மரகதக்கா Chinnaponnu கமலா வீட்டுல சோறு குழம்பு வாங்கி திங்கலாம்னுலாம் நினைச்சேன். ஆனா நம்ம போட்ட பிளான் எல்லாம் அப்படியே ஃபெயிலியர் ஆகி இப்ப கண்ணு வீங்கி போய் கிடக்கு. இனிமேல் எதையுமே கரெக்டா பிளான் பண்ணி தான் பண்ணணும். எவ்வளவு திமிரு இருந்தா ரெண்டு பேரும் இப்படி பண்ணிருப்பிய. இருங்க, மாமியார் மருமகளும் வீட்டுல தானே இருப்பிய. இன்னைக்கு வீட்டை ரெண்டாக்கி விடுவேன். ரெண்டு பேர் மேலயும் எனக்கு அவ்வளவு கோபம் வருது. இது கீதாக்கா தானே? கீதாக்கா, யாரடி அம்மா? இது என்னக்கா நீங்க என்ன பார்த்து யார் நீன்னு கேக்கிய? நான் உங்க உடம்புறவா சகோதரி மேனகா. வந்துட்டியாம்மா ராசாத்தி, நான் உன்னதான் தேடிக்கிட்டு இருந்தேன். என்னக்கா சொல்லுதியே, என்ன தேடுனேலா? என் மேல உங்களுக்கு அவ்வளவு பாசமா? ஆமாடி ஆமா, பாசம்தான், ரொம்ப பாசம்தான். என் மேலதான் அவ உசுரே நான் தான் தெரியுமா? உயிரெடுக்க வந்தவள என் காலை மிதிச்சிட்டு நிக்க பாருடி. ஏக்கா பாசத்துல நாங்க அப்படி பாட்டு பாடி டான்ஸ் ஆடுனேன், தெரியாம உங்க கால்ல மிதிச்சிட்டேன்க்கா, சாரி. ஆமா, உன் சாரி பூரி எல்லாம் நீயே வச்சுக்க. ஏக்கா என்ன காட்சி, உங்க கண்ணு முழியெல்லாம் வீங்கி போய் கிடக்கு. அந்த கதையை நான் எப்படி உன்கிட்ட சொல்லுவேன்? ஏக்கா வாயால சொல்லுங்கக்கா, என்ன காட்சி உங்களுக்கு? அதை ஏன் கேட்க? இதாமா நடந்துச்சு, இதுதான் நடந்துச்சு. ஏக்கா அப்படின்னா நீங்க இப்படி அடிபட்டு கண்ணு முழியெல்லாம் வீங்கி போய் கிடக்கிறதுக்கு காரணம் உங்க மாமியாரா? இவா ஒருத்தி வெடிய வெடிய கதையை கட்டிட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் என்னத்தையோ கேப்பாளா, அத மாதிரிலாம் இருக்கு. ஏக்கா நீங்க இப்ப வயிறு பசியோட தானே இருக்கிய? ஆமா, வயிறு பசி, காதை வேற அடக்கி கொஞ்சம் சத்தமா பேசு. ஏக்கா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டா? நல்ல வயிறார சாப்பிடலாம். என்னது வயிறார சாப்பிடலாமா? மேனுமா சீக்கிரமா அந்த ஒரு ஐடியாவை சொல்லு. ஏக்கா மரகதக்கா, கமலாக்கா, அப்புறம் எங்க மைனிகாரி எல்லாருமா சேர்ந்து உங்களை அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு துவைச்சனால தானே உங்க மாமியார் அவங்க எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவ. ஆமா, அதத்தான் இவ்வளவு நேரமா கதையா சொன்னனே. அக்கா அதே மாதிரி இப்ப நான் உங்களை கூட்டிட்டு போய் உங்க வீட்டுக்கு முன்னாடி போட்டு அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு துவைச்சு எடுக்கேன். அத உங்க மாமியார் பாப்பா உள்ளக்கா, பார்த்த உடனே எனக்கும் ஒரு மட்டன் பிரியாணியாவது சிக்கன் பிரியாணியாவது வாங்கி தருவாவோ? கண்டிப்பா வாங்கி தருவாவக்கா. நாம அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். எப்படி ஐடியா? சிக்கன் பிரியாணி வாங்கி தந்தவனா லெக் பீஸ் வேணா உங்களுக்கு தந்துருவேங்கா, சரியா? எப்படிக்கா என் ஐடியா? வயிறு பசியோட இருக்கும்போது சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா எவ்வளவு ருசியா இருக்கும். அடி போடி, இவ்வளவு போக்கத்தவள, நானே இப்படி அடிபட்டு கிடக்கேன், என்ன திரும்பி அடிச்சு நீ சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? எக்கா உங்களுக்கும் பங்கு தருவேன்னு சொன்னோம்லக்கா. இங்க பாருடி, நான் வயிறு பசியோட கிடக்கேன்னு நினைக்காத, என் கோவம் எல்லாம் உன் மேலதான். இங்க நான் என்னக்கா பண்ணுனே? உடம்புறவா சகோதரி நான், என் மேல எதுக்கு கோவப்படுதிய? இங்க பாருடி, உனக்கு நான் ஐடியாவெல்லாம் கொடுத்து கடைசியில எல்லார்கிட்டயும் மாட்டி நான் இந்த நிலைமையில இருக்கேன். உன் மேல நான் கொலவெறியா இருக்க பாத்துக்க, பேசாம போயிரு. ஓஹோ, எனக்கு ஐடியா கொடுத்ததுனால நீங்க மாட்டிக்கிட்டேலா? சரியான ஆளுதான். ஆமா, நான் உனக்கு நல்ல ஐடியா கொடுத்ததுனால தானே உங்க அம்மா வீட்ல இருந்து உன் மைனிகாரிக்குள்ள எல்லா பொருளையும் வண்டியில போட்டு எடுத்துட்டு போனேன். இங்க பாருங்கக்கா, நானே அந்த பிரச்சனையில தான் வந்திருக்கேன். பேசாம இருந்துருங்க. எப்படி நீ பேசாம இருக்க? வீட்ல இருந்து ஓட்ட உடசல் எல்லாத்தையும் நான் அள்ளிட்டு போயிருக்கேன். எங்க மாமியார் கிட்ட எவ்வளவு அசிங்கப்பட்டேன் தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். இங்க பாருடி, வாங்கின கையால அற வாங்கிட்டு போயிடாத, மரியாதையா கிளம்புங்க இருந்து. அதே தான் உங்களுக்கும். என் கையால நீங்க அற வாங்கிட்டு போயிடாதீங்க. ஓஹோ, என்னையே திருப்பி அடிக்கிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டேடி. இங்க பாருங்கக்கா, எங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு முடிவை கட்டிக்கிட்டு அப்புறமா வந்து உங்களுக்கு முடிவு கட்டுவேன். போட்டி போ, என்ன இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டேல்ல, நீ நாசமா தான் போவ. நீ பழைய பண்டாசு பொருள் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டேல்ல, உங்க அம்மா உன் மைனிகாரிக்கு புதுசா பீரோ கட்டிலு வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காவ. போட்டி போ. ம், அது வேறயா? ம், வாரேன் வாரேன். உங்க வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்தாம விட மாட்டோம்ல. அப்பாடா, சின்ன பொண்ணுதே அவ மாமியார் புதுசா பீரோ கட்டிலு வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காவ. அதை எப்படிடா மேனகாட்டா சொல்லலாம்னு இருந்தேன். பரவாயில்ல, அவளே நேர்ல வந்தா நானும் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. மேனகா பின்னாடியே போவோம். எப்படி அவ அம்மா வீட்டுல போய் ஒரு நாடகத்தை நடத்தி சண்டையை போடுவா. அந்த சண்டையை பார்த்தாவது நம்ம மனச ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஐயா, நடக்க கழிதா.
இதே கவலையே படாதிய, உங்க ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என் பொறுப்பு.
என்ன மருமகள சொல்லியா?
இதே இன்னைக்கு சாயங்காலமே போறோம், கன்னியாகுமரியில சன்செட்டை பாக்குறோம், அவ்வளவுதான்.
அப்படியே மருமகள என்ன கூட்டிட்டு போவியா?
ஆமாத்தி, உங்க ஆசையை நிறைவேற்றுறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு?
Chinnaponnu, சாயங்காலம் அப்படியே சன்செட்டையும் பார்த்துட்டு நாளைக்கு காலையில சன்ரைஸையும் பார்த்துட்டு வருவோமா?
ஏக்கா காலையில சன்ரைஸ் எல்லாம் பாக்கிறதுக்கு நம்ம இங்க இருந்து மறுபடியும் கிளம்பி போக முடியாதுல்லக்கா.
Chinnaponnu, நாளைக்கு காலையில திரும்பவும் இங்க இருந்தெல்லாம் ஒண்ணு கிளம்பி போக வேண்டாம். இன்னைக்கு சாயங்காலம் சன்செட்டை பார்த்துட்டு அங்க கன்னியாகுமரியில எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா பாத்துக்க, அவ வீட்லயே நம்ம எல்லாரும் தங்கிக்கிடலாம். அவங்க வீட்லயே தங்கிட்டு நாளைக்கு காலையில சன்ரைஸை பார்த்துட்டு இங்க நேரா நம்ம வீட்டுக்கு வந்துருவோம்.
ஏக்கா சூப்பர் ஐடியாக்கா. அப்ப இன்னைக்கு சாயங்காலம் ஒரு நாலு மணி போல வீட்டுல இருந்து கிளம்புவோம் என்னக்கா?
ஆ சரி Chinnaponnu, கமலா கிட்டே நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். அவளும் சன்செட்டை தான் பார்த்திருக்கேன், சன்ரைஸை பார்க்கலன்னு சொன்னா பாத்துக்க.
ஆ சரிக்கா, அப்ப கமலாக்காவையும் கூட்டிட்டு போவோம். என்னத்தே சந்தோஷமா சன்செட்டையும் பாத்திரலாம், நாளைக்கு காலையில சன்ரைஸையும் பாத்திரலாம்.
ஆ சரி மருமகளே, எனக்கு ஒரு பதில சொல்லிக்கிட்டு எங்க வேணாலும் கிளம்புங்க. ஆஹா, இவ என்னத்துக்கு இப்ப இங்க வந்தா? மாமியார் மருமகளை எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்.